A L Suriya வந்து ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர் சொல்றாங்க நீ வந்து ஒரு பைத்தியம் இப்படிலாம் வந்து உலகத்துல வந்து அதீதமான இன்டெலிஜென்ட் பீப்புளையும் ஞானம் படைத்தவர்களையும் பைத்தியம்னு சொன்னவங்க தான். ஒரு அழகான பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? நிச்சயமா ஆழ்மன சக்தி மூலமாக நடக்குமா? நிச்சயமாக நடக்கும். நான் கோடீஸ்வரன் ஆக முடியுமா? நிச்சயமாக. பணத்தில நான் பொருள முடியுமா? நிச்சயமாக, சத்தியமாக உங்கள் ஆழ்மன சக்தி மூலமாக அது நூறுல இருநூறு பர்சன்ட் நடந்தே ஆகும். உங்க அப்பாவால உங்களுக்கு எந்த பயனும் இருக்காது. உங்க அப்பா உயிரோட இருப்பாரு, கோடீஸ்வரனா கூட இருப்பாரு, ஆனா உங்களுக்கும் அவருக்கும் உறவு முறை சரி இருக்காது, இல்ல அவர் இருக்க மாட்டாரு. அப்படியே இருந்தாலும் தண்டக்கரமா இருப்பாரு. ஏன்னா நாமே பதிமூணு. என்னை விட்டு சில குப்பைகள்லாம் விலகி விலகி போகுது அப்படின்னா நான் நல்லதுன்னு நினைப்பேன். Take it as positive. பீடை பீடை விலகியது. உங்க மனைவியா கூட இருக்கலாம், அந்த பீடை விலகணும்னு நான் வந்து இருந்ததுன்னா அந்த பீடை விலகட்டும். கூடிய சீக்கிரம் ப்ரோக்ராம் பண்ணுவேன். ஐம்பதாயிரம் ரூபாய் ticket, one day program, star hotel plus five percent G S T, fifty to five hundred, முந்நூறுல இருந்து ஐநூறு டிக்கெட் வித்து தள்ளிடும். A L Suriya என்பவர் பொக்கிஷம்ன்றது கூடிய விரைவில் தெரிஞ்சிடும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச subject, the power of subconscious mind, ஆழ்மனதின் அபார சக்தி. Okay fine. முதல்ல ஒரு வாசகத்தோட ஆரம்பிக்கலாம். என்னோட பெரிய இன்ஸ்பிரேஷன் சுவாமி விவேகானந்தர். அவர் என்ன சொல்றாரு, எல்லாருக்கும் இந்த உலகத்துல பல பேருக்கும் தெரிஞ்சதுதான், பல மொழியை கடந்தவர்களுக்கும் தெரிஞ்சவங்க தெரிஞ்சதுதான். அவர் சொன்ன ஒரு வாசகம், all the power is within you, you can do anything and everything. எல்லா ஆற்றலும் உனக்குள்ளே இருக்கின்றது, நீ பேராற்றல் படைத்தவன், உன்னால் எதையும் எவற்றையும் இந்த உலகத்தில் சாதிக்க முடியும்னு சொல்றார். அப்ப ஏன் பல பேரால அது சாதிக்க முடியவில்லை? அதுவும் இல்லாம இன்னைக்கு ஆழ் மனசை பத்தி பேச போறோம், அதோடைய அபரிமிதமான சக்தியை பத்தி பேச போறோம். Power of subconscious mind, Joseph Murphy வந்து ரொம்ப ஃபேமஸ். அவர் எழுதின அந்த புத்தகம் வந்து மிக மிக ஃபேமஸான, வேர்ல்ட் லெவல்ல வந்து ரொம்ப ஃபேமஸான புக்கு. அப்போ ஏன் பல பேரால இந்த லைஃப்ல, இந்த வாழ்க்கையில ஜெயிக்க முடியல? இன்னொரு விஷயம், இப்போ சர் எட்மண்ட் ஹிலரி, அவர் தான் மவுண்ட் எவரெஸ்ட first person to climb the Mount Everest. Okay, அவருடைய வாசகம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசகம் என்னன்னா, அவர் வந்து இரண்டு முறை முயற்சி செய்தார் அந்த மவுண்ட் எவரெஸ்ட்ல ஏறுறதுக்கு அவர் முயற்சி செய்தார். இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய போறீங்க, நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொன்னா உங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு ஏகப்பட்ட நபர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். ஏ ஆயிரக்கணக்கான நபர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கோ நீ ஜெயிப்பேன்னு சொல்றதுக்கோ ஒருத்தர் ஒரு சிலர் இருந்தாலே பெரிய விஷயம். அப்போ அவர் சொல்றாரு, ரெண்டு வாட்டி ரிஜெக்ட் ஆயிட்டார். மவுண்ட் எவரெஸ்ட் பார்த்து அவர் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? The more and more you reject me, the more and more I am getting determined that one day I will stand at the top of you அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே, அதான் அந்த வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய பலம் உண்டுன்னு சொல்லுவேன். அந்த வார்த்தை, வார்த்தையில அது வாழ்க்கையே தீர்மானிக்கக்கூடியது உங்க வார்த்தை. Third time he climb the Mount Everest. He was the first person. அவர் தான் முதல் முறையாக மவுண்ட் எவரெஸ்ட்டை கிளைம் பண்ண ஃபர்ஸ்ட் பர்சன். மிகப்பெரிய ஒரு சாதனை. ஓகே, அப்போ ஆழ் மனசு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட். இன்னைக்கு A.L.SURIYA வந்து ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர் சொல்றாங்க நீ வந்து ஒரு பைத்தியம், இப்படிலாம் வந்து உலகத்துல வந்து அதீதமான இன்டெலிஜென்ட் பீப்புளையும் ஞானம் படைத்தவர்களையும் பைத்தியம்னு சொன்னவங்க தான். ஏன் சுவாமி விவேகானந்தரே நீங்க பல பேர் சொன்ன சொன்னவங்க தான். ஆனா அவர் யூஎஸ்ல போயிட்டு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கன்னியாகுமரியில போய் கடற்கரையில குளிக்கும் போது இன்ட்யூஷன் வருது அவருக்கு. நீ வந்து உலகளாவிய லெவலில் போய் நீ வந்து அச்சீவ் பண்ணணும், உன்னுடைய பேர் தெரியப்படணும் அப்படின்னா நீ வந்து அமெரிக்கால வந்து அங்க நடக்கக்கூடிய அந்த சபையில நீ போய் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவர் வந்து பேசின உரை வந்து வேர்ல்டு ஃபேமஸ். இன்ன வரைக்கும் சுவாமி விவேகானந்தர் நம்ம கூட வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். பலருடைய வாழ்க்கையை மாற்றி போட்டுக்கொண்டே உயர்த்தி கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு விவேகானந்தருக்கு ஏகப்பட்ட ஆசிரமங்கள் உலகளாவிய அளவுல. ஏன் பாரத பிரதமர் narendramodi அவர்கள் வந்து சென்னை வரும்போது சுவாமி விவேகானந்தருடைய அந்த ஒரு மெரினா பீச்சுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அவருடைய மியூசியத்துக்கு போறாங்க. அப்போ இன்னைக்கு ஒரு வந்து எப்படி சொல்றது, இங்க இந்தியா மட்டும் கிடையாது, அவரோட புக்ஸ் வந்துட்டு மொழிகளை கடந்து வேர்ல்ட் லெவல்ல அவ்வளோ வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து பொக்கிஷமான ஞானிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படியும் நமது மக்கள் வந்து இன்றளவும் பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர், பல கோடி பேர் இந்தியாவில் மட்டுமல்ல உலகளாவிய அளவில் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மிகுந்த போராட்டத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த ஆழ் மனசை கடவுள் நமக்கு, கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் சரி, இருக்கிறவங்களும் சொல்றேன், இல்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த ஆழ் மனசு வேலை செய்யுமா, இந்த ஆழ் மனசுக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டா நூறு இல்ல, not hundred percent சொல்ல மாட்டேன், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு அபார சக்தி உண்டு, மிகப்பெரிய சக்தி உண்டு. அதாவது எப்படி சொல்றது, நமக்கு வந்து ஆழ் மனசுக்கு புரியக்கூடிய பாஷை, இதை நான் பத்தி பேசினா நிறைய பேசிட்டே போவேன், தொடர்ச்சியா பேசுவோம், தொடர்ச்சியாக நல்ல விஷயங்களை பற்றி பேசுவோம். இது வந்து சினிமா பத்தி பேசினேன், இது மாதிரி ஒரு ஒரு கான்ட்ரவர்சி பேசினேன், அது வந்து ஒரு வேற ஒரு சப்ஜெக்ட். நீங்க அதுக்குள்ள போகவே போகாதீங்க. அதுக்குள்ள நீங்க வந்து உங்களுக்கு தேவையே கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவை? லைஃப்ல முன்னேறணும். நான் வந்து எந்த விஷயம் நீங்க ஆழ் மனசுல எந்த விஷயத்த நீங்க வந்து ஒரு அழகான பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? நிச்சயமா ஆழ்மன சக்தி மூலமாக நடக்குமா? நிச்சயமாக நடக்கும். நான் கோடீஸ்வரன் ஆக முடியுமா? நிச்சயமாக. பணத்திலே நான் பொருள முடியுமா? நிச்சயமாக, சத்தியமாக உங்கள் ஆழ்மன சக்தி மூலமாக அது நூறுல இருநூறு பர்சன்ட் நடந்தே ஆகும். அப்ப ஆழ் மனசுக்கு புரிஞ்ச பாஷை என்ன பாஷை? எப்படி என்னுடைய ஆழ்மனதை இயக்குவது?
இப்ப வரேன். அதாவது உங்க ஆழ் மனசுக்கு புரியக்கூடிய பாஷை என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபீலிங்ஸ், அதாவது உங்களுடைய உணர்வுகள், இயற்கையான உணர்வுகள், அதாவது நார்மலா நேச்சுரலான ஃபீலிங்ஸ். அப்போ ஒரு மனுஷன் வந்து ஐயோ என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு வாழ்க்கையில நான் முன்னேறவே மாட்டேன், நான்லாம் எங்க முன்னேற போறேன், எனக்கெல்லாம் பொண்ணு கிடைக்குமா, பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம். இப்ப எல்லாம் என்ன பேசுவாங்க, பா இடம் விலை ஏறி போச்சு, அங்க நான் வாங்கியிருக்கணும் அப்பவே வந்து மூணு லட்ச ரூபா இருந்தது இப்ப மூணு கோடி ரூபா ஆயிடுச்சு, இனிமே சாத்தியப்படுமா? இத மாதிரி எல்லாம் சாதாரணமான மனிதர்கள் உங்களை சுற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதை உங்களுடைய மனம் உங்களையும் தெரியாம உடம்புல ஓடிட்டு இருக்கு பாருங்க, அந்த ஜீன் கம்ப்ளீட்டா வந்து உள்வாங்கிக்கிட்டே இருக்கு, உள்வாங்கிக்கிட்டே இருக்கு. நான் என்ன சொல்லுவேன், ஆழ் மனசு வந்து நைன்டி பர்சன்ட் ஒன், அதாவது எப்படி சொல்றது, ஒன் செவன் வந்து ஒன் பர்சன்ட் தான் வந்து கான்சியஸ் மைண்டுன்னு. அதாவது டென் பர்சன்ட் இல்ல ஃபிஃப்டீன் பர்சன்ட் எடுத்துக்கோங்க, eighty five percent subconscious mind. இந்த கடவுள் வந்து நம்மளை படைக்கும் போது, இயற்கை நம்மளை படைக்கும் போது இரண்டு மனங்களை வைத்து படைத்திருக்கிறார்கள். ஒன்று மனம், இன்னொன்று aazhmanam, கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட். அப்ப இந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல தான் போய் எல்லாமே பதிவாகுது. அப்போ இது மாதிரி சாதாரணமான மனிதர்கள் இதை பத்தி இதை போல பேசி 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 அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு என்ன தாட் வரும்? அந்த குழந்தைக்கும் அதே தாட். ஏன்னா அந்த ஜீன் வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அப்போ நான் என்ன சொல்லுவேன், பிரேக் the பேட்டர்ன்னு சொல்லுவேன், உடைக்கணும். இப்போ இந்த வீடியோ எத்தனை பேர் பாக்குறீங்கன்னு தெரியல. அதாவது வாழ்க்கையில ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்படுறான், நான் வந்து ஜாதகமும் பார்ப்பேன், நான் வந்து நான் பல பேருக்கு தீர்வு சொல்லியிருக்கிறேன். நான் வந்து ஒரு பெரிய பயிற்சியாளர், ஆழ்மன பயிற்சியாளர். இப்போ நான் வந்து நடுவில் வந்து கொஞ்சம் ஃபார்ம் வந்து எல்லாருக்குமே ஒரு பேட் டைம் வரும் இல்லையா? எனக்கு செவ்வாய் தசை இன்னும் ஒரு ஒன் இயர் செவ்வாய் தசை எனக்கு வந்து நடக்குது. ஸோ ஒரு எல்லாருக்கும் ஒரு பேட் டைம் வர மாதிரி ஏஎல் சூர்யாவுக்கு வந்து டாப் மோஸ்ட் பயிற்சியாளர். நான் வந்து ஆழ்மனசுல சக்தியை பற்றி நான் வந்து ஒரு பயிற்சி வந்து ஆலப்புழால கண்டக்ட் பண்ணுறேங்க. ஒரு ப்ரோக்ராம் போட் ஹவுஸில் கண்டக்ட் பண்ணுறேன். ஒரு ஒரு போயிட்டே இருக்கிற ஒரு ஆலப்புழாவே ஒரு சூப்பரான கேரளா வந்து காட்ஸ் ஓன் கண்ட்ரி. அங்கே வந்து ஆலப்புழா வந்து அது வந்து அந்த படகுலே வந்து ஒரு பயிற்சியை நான் வந்து கண்டக்ட் பண்ணுறேன். நான் வந்து முதல்ல போய் என்னோட ஃபேமிலியோட நான் போயிட்டு ஒரு ஒரு ஒன் டே நான் ஸ்டே பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆலப்புழா போட் ஹவுஸ். ஏன் ஒய் not வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணக்கூடாது இந்த ப்ரோக்ராம் வந்து? நான் வந்து ஒரு இங்கிலீஷ் பயிற்சி, ஒரு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக தான் நான் மாறணுன்றது நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து கடவுள் வந்து ஒரு திட்டம் போடுறாரு. அப்போ அந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம ஏன் கண்டக்ட் பண்ணக்கூடாது? ஒன் மந்த்ல நான் வந்து ஒரு ஒரு கேதர் பண்ணி நான் கண்டக்ட் பண்ணேங்க. நான் வந்து it was successful. நான் முடிச்சுட்டு வரதுக்குள்ளேயே எனக்கு வந்து நான் கொச்சின் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன். நானும் என் பிஆர்ஓ அன்றைக்கி வந்து மிஸ் பண்ணிட்டோம். வந்துட்டு அவ்வளோ பிஸியாக இருப்பேன் அன்றைக்கி வந்து நான் I was so busy.
இப்போ வந்து again coming back to the form வந்து அப்போது நாங்கள் வந்து ஒரு ஹோட்டலில் உட்காந்து ஒரு ஒரு ரிவர் மாதிரி போயிட்டுருக்கு. அங்கே உட்காந்து நான் வந்து நான் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டு, கொச்சின் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டு நான் பேசிட்டு இருக்கும்போது, sir why not we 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 will conduct a program in சென்னையில், நம்ம ஏன் ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் பேசிட்டே இருக்கும்போது, இல்லை பாண்டிச்சேரியில் கண்டக்ட் பண்ணலாமே அப்படின்னு, ஓ பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு நிறைய பேருக்கு வந்து வேற மாதிரி தாட்லாம் வந்து ப்ராசஸ் ஆகும் வச்சுக்கோங்களேன். அது வேற, ஜாலியாக இருக்கிறது வேற, ஓகேங்களா. சரி, பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலில் கண்டக்ட் பண்ணுவோம் சார் ப்ரோக்ராமை, ஒரு ஹை டிக்கெட் வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோம். அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட மனிதர்கள் என் வீடு தேடியே வந்துருவாங்க. எப்படி சினிமா ஸ்டார்ஸை வந்து தேடி வருவாங்களோ அதன் போல எனது வீடு தேடி வருவாங்க. அப்புறமா வந்து ஆட்கள் இல்லை சொல்லி இது மாதிரி வந்து அமுச்சு விடுவாங்க. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு, கண்டக்ட் பண்ணோம். செம சூப்பரான ஒரு ப்ரோக்ராம். அதே போல கூடிய சீக்கிரம் டெஃபினட்டா நான் சொல்றேன் வந்து it's a challenge. நான் வந்து ஒரு பொக்கிஷம், நான் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்றேன்ல, இப்போ நான் வந்து இயற்கையோட ஒன்றிட்டேன்னு சொல்றேன். அதான் சொல்றது, நீங்க ஒரு பயிற்சியில கலந்துக்கணும், நீங்க வந்து ஒரு உங்க லைஃப் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா சாதாரண மனுஷங்க வந்து நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாங்க. இந்த ஆழ்மனதின் அபரிமித சக்தி அவங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்களை போல பயிற்சியாளர்களிடம் நீங்கள் வந்து ஆலோசனை பெறும்போது, அதற்கான பயிற்சிகளை பெறும்போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றம் வந்தே ஆகணும். அப்ப நிறைய பேர் இப்ப கமெண்ட்லாம் போடுறாங்க. இப்ப நான் போடுற வீடியோக்கு கமெண்ட் போடுறாங்க, சூர்யா சார் நான் வந்து உங்களை வந்து ரொம்ப ஒரு பெரிய குருவா நினைச்சேன், நீங்க வந்து ஒரு தவறுதலா பேசிட்டு இருக்கீங்க, அதே போல உங்க பயிற்சியில நான் கலந்துக்கிட்டேன், எனக்கு இன்னும் வந்து ரிசல்ட் வரல எனக்கு அப்படின்னு. நான் சொல்றேன், விதையை தூவி விட்டாயா நாளைக்கே வந்து do not expect the fruit. நாளைக்கே வந்து மாம்பழம் காய்க்கும், மாங்காய் மரம் எப்படி வளருமா, உடனே வளர்ந்துருமா வந்துட்டு வெயிட் பண்ணுங்க, it's a process. இது வந்து நான் வந்து சொல்றேன்ல, கூடிய விரைவில் A.L.SURIYA அதிகாரத்துக்கு வருவேன்னு சொல்றேன். Open statement. அதிகாரம் எனக்கு இன்ட்யூஷன் ஜாஸ்திங்க, சரியான இன்ட்யூஷன் எனக்கு. இப்போ வந்து ஒரு மனுஷனை பார்த்தா இன்ட்யூஷன் பத்தி நான் பேசணும்னா பேசிட்டே போலாம். இப்போ எப்படி நண்பர் வந்து என்னை வந்து ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு, அவருடைய கட்டிய வீட்டிற்கு, நன்மங்கலமான்னு தெரியல எனக்கு, சென்னை தாம்பரம் பக்கத்துல நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்னை கூட்டிட்டு போறாருங்க. என்ன இன்ட்யூஷன் சொல்லணும்ல உங்களுக்கு. அப்போ கூட்டிட்டு போய் வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டாரு. கட்டி முடிச்சுட்டு அவர் என்ன வீட்டுக்கு கூப்பிடுறாரு. அவர் வந்து ஒரு அரசாங்க அதிகாரி, அவங்க மனைவி வந்து ஒரு அரசாங்க ஒரு டீச்சர், அவங்க கவர்மெண்ட் டீச்சர், ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப், ஓகேங்களா. சூப்பரா வந்து அவருக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த வீடை கட்டி முடிச்சுட்டு சூர்யா சார் வாங்கன்னு சொல்லிட்டு அது மாதிரி பயிற்சியில் கலந்துக்கிட்டவர் கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் நான் பாக்குறேன், வீடை பாக்குறேன். பார்த்துட்டு நான் வந்து ஒரு பார்த்தோன்னே நமக்கு வந்து ஸ்மெல் ஸ்னிஃபர் டாக் தோத்துரும். நம்ம உள்ள போனோடனே எனர்ஜி வந்து நான் வந்து கிராப் டப்புன்னு கிராப் பண்ணிடுவேன். இப்படி வந்தோடனே எனக்கு வந்து நண்பர்கிட்ட இந்த மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு என்ன சொல்றேன், என்னங்க ஒரு அமைப்பாவே இல்லையே இது, ஏதோ ஏதோ அமைப்பா இல்லையே. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கோடி ரூபா கொடுத்து அந்த அந்த சமயத்துல நன்மங்கலத்துல வந்துட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு வீடு தான் வந்துட்டு, அதுல வந்துட்டு கார் பார்க்கிங் இல்லையே, அதுல வந்து இவ்வளவு வாங்கியிருக்கீங்க, சரியா எனக்கு ஒரு அமைப்பா இல்லையேங்கன்னு ஒரு வார்த்தை தாங்க சொன்னேன். நீங்க என்ன நினைப்பீங்களோ தெரியல.
நீங்க ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஸ்டாஃபு. இன்றைக்கு நண்பர் வந்து பெரும் கடன்காரனாக கடனை கட்டி கொண்டிருக்கிறார். எனக்கு சொல்லவே வருத்தமா இருக்கு. இருநூறு பவுன் நகை, மனைவியோட நகையை விற்று விட்டார். விற்று விட்டு இன்றைக்கு பாத்தீங்கன்னா கடன் ஒரு இதுல பெரிய இதுல போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல லாக் ஆகி கடன் அந்த வீடை விற்று விட்டார். அந்த வீட்டையே, அதான் சொல்றேன் எனர்ஜின்றோம், அந்த உள்ள என்ன எனர்ஜி இருந்ததுன்னு தெரியல எனக்கு. அந்த எனர்ஜி வந்து அவரை விரட்டிடுச்சு கம்ப்ளீட்டா. நான் போனேன், பார்த்தேன், கூப்பிட்டாரு, ஒரு மாசத்துல கூப்பிட்டாரு. முன்னாடியே கூப்பிட்டுருந்தா கூட நான் சொல்லியிருப்பேன். ஒரு ஒரு பார்த்தேன், பார்த்தோன்னு சொன்னேன். ஒன் இயர் வீடை வெக்கேட் பண்றாரு, வாடகை வீட்டுக்கு போறார். வீடு அப்படியே அவரு உள்ள வந்து கூப்பிடுறாரு. யாரை கூப்பிடுறாரு? கிறிஸ்டியன்ல இருக்க வந்து ஒரு ஃபாதரை கூப்பிட்டு ஒரு பூஜை பண்றாரு. வந்துட்டு ஹிந்து religion ல இருக்கவங்க கூப்பிட்டு பூஜை பண்றாரு. நத்திங், அவ்வளவுதான். அங்க இருக்க ஒரு ஆத்மாவோ என்ன ஆவியோ தெரியல, அந்த அது வந்து கம்ப்ளீட்டா விரட்டிட்டு இன்றைக்கு ஒரு நண்பர் என்னை பார்த்துட்டு சொல்றாரு வந்து, நான் அவரோட நண்பர் மனைவியை நான் பார்த்தேன், ரொம்ப வருத்தமா இருக்குங்க பாக்குறதுக்கே, கழுத்துல தாலி கூட மஞ்ச கயிறுல போட்டுட்டு இருக்காங்க. அதான் சொல்றது, இப்போ இன்ட்யூஷன் பயங்கரமா வேலை செய்யும் நமக்கு வந்துட்டு. Okay, coming back to the subject. அப்போ ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்? இந்த ஆழ்மனதை இயக்க வேண்டியது தானே. எல்லாராலையும் இயக்க முடியுமா? சார் சொல்லிட்டேன், உணர்வுகள், நீ வந்து நீ என்னவா, நீ என்ன பேசிட்டு இருக்க, சேஞ்ச் பண்ணுங்க, மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணும். அப்போ கர்மான்னு சொல்லுவேன். இப்போ ஜாதக ரீதியா நான் பாக்குறேன் வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் வந்து, ஓகே, நான் இன்னும் நிறைய பேசுவேன், பேசிட்டே இருந்தா எனக்கு பேசதான் எனக்கு வந்து சொல்றேனே. நான் ஸ்விஸ்ல போய் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணணும். அந்த சமயத்துல கொரோனா வந்து போச்சு. நான் வந்து இல்ல பாரிஸ்ல போய் கண்டக்ட் பண்ணிருக்கணும். நான் ரெகுலரா அந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணி நான் வந்து வேற ஒரு ட்ராக்ல போயிருக்கணும். ஒரு குதிரைக்கு ஒரு கடிவாளம் போட்டு நான் வந்து என் கூடவே ஒரு ஒரு தம்பி மாதிரி ஒருத்தன் இருந்தான், குதிரை கடிவாளம் போட்டு வச்சிருந்தான். நீங்க சார் சூர்யா சார், நீங்க வந்து ஒரு பொக்கிஷம், நீங்க இப்படிதான் பேசணும், இதுக்குள்ளதான் பேசணும், இதுக்குள்ளதான் பேசணும்னு அந்த கடிவாளத்துக்கு போட்டு அதை விடவே மாட்டான். அந்த பையன் கல்யாணம் ஆகணும்னு சொல்லி கன்னியாகுமரிக்கு போனான். இந்த குதிரையில ஓடிட்டே இருக்கும். ஏஎல் சூர்யான்ற குதிரை வந்து மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தது. தலை தெரிச்சு ஓடுமா தெரியாம கடிவாளத்தை அவுத்து விட்டு அந்த போயிட்டான் பாருங்க கல்யாணம் பண்ணணும்னு. இந்த பக்கம் த தடம் மாதிரி கட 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 கடன்னு ஓடிட்டேன். இந்த பக்கமா ஓடி நிறைய பேர் வந்து ஏஎல் சூர்யா சார் வந்து நான் குருவாக நினைத்தேன். நான் வந்து இப்பயும் நான் சொல்றேன், உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. உங்களுக்குள்ள என்ன இருக்கோ அதான் நீங்க வெளியே பார்ப்பீங்க வந்து. ஓகே, என்ன ஒரு ப்ராசஸ் பண்ணுதா நான் வந்து ஏத்துக்கிட்டேன். உங்களுக்கு தான் சொல்றேனே, விவேகானந்தர் என்ன சொல்றாரு, இறைவனுடைய திட்டங்கள் அதிசயமானவை, செயல்முறைகள் அதை விட அதிசயமானவைங்கிறாரு. அப்போ என்ன செய்ய போகுது, ஏஎல் சூர்யாவை கொண்டு வர போகுது. சொன்ன ஞானிகள்லாம் வந்து எங்களுக்கு தெரியுங்க, நாங்க I know my deadline சொல்லுவேன். எனக்கு எப்போ நான் வந்து என்னுடைய வாழ்க்கை இறுதி பயணம் எப்போது என்று எனக்கு தெரியும். சுவாமி விவேகானந்தர் முப்பத்தொன்பது வயதில் இறந்து விட்டார். அவருக்கு தெரியும் இந்த ஞானிகள்லாம் ரொம்ப வந்து இருக்க மாட்டாங்க, மற்ற மனிதர்கள் மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அப்ப எனக்கும் தெரியும், இப்போ ஓகே நம்ம இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் வேடிக்கை பார்க்கிறேன் வந்து. இப்போ கர்மான்னு சொல்லிட்டேன், இப்போ வந்து ஜாதக ரீதியா சொல்லிட்டேன் இருக்கு, நான் ஜாதகம் பார்ப்பேன், நான் தீர்வு சொல்லியிருக்கேன், ஏகப்பட்ட பேருக்கு நான் தீர்வு சொல்லி சொல்லியிருக்கேன். ஏகப்பட்ட மனிதர்கள் வந்து பார்த்திருப்பாங்க, ஆசீர்வாதம் வாங்கியிருப்பாங்க.
ஏன் சொல்றீங்க, நித்யானந்தா கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து தீட்சை வாங்குறாங்க. ஓகேங்களா? தீட்சை வாங்குறாங்க, ஏகப்பட்ட பேர் வாங்கியிருக்காங்க. அவரை பைத்தியம்னு சொல்லுங்க, என்ன வேணா சொல்லுங்க வந்துட்டு. ஆனா ஒரு கைலாசா அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு ஊரையே வாங்கியிருக்கார். எப்படி வாங்கினார்? வந்து அவர்கிட்ட ஒரு பெரிய ஆற்றல் இருக்கு பாருங்க. உங்கள்கிட்ட ஒரு ரூபாய் இருக்க வேணாம்னு சொல்லுவேன் நான். You need just a mind. அற்புதமான ஒரு மைண்ட் இருந்ததோ உங்களால எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். விவேகானந்தர்ட்ட என்ன இருந்துச்சு? எதுவுமே இல்லை. ஆனா நீ கைலாசா வாங்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு இங்க உயர்ந்துட்டார். பெரிய குருஜி அவர் வந்து. பில்கேட்ஸ் இன்னைக்கு உலகளாவிய கோடீஸ்வரன். அவர் வந்து பிறக்கும் போதே வந்து பில்கேட்ஸ் அவ பிறந்தாரு இல்லையே. அப்போ நான் சொல்றேன், ஜாதக ரீதியா சித்திரை மாசம் பிறந்தவர்களா வந்து உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் ஆகவே ஆகாதுன்னு. உங்க அப்பா உயிரோட இருப்பாரு, உங்க அப்பாட்ட சொத்து இருக்கும், பணம் இருக்கும். சித்திரை மாதம் பிறந்தவர்கள் இப்போ சூரியன் உச்சமா இருக்கும் மேஷத்துல. ஓகே, உங்க அப்பாவால உங்களுக்கு எந்த பயனும் இருக்காது. உங்க அப்பா உயிரோட இருப்பாரு, கோடீஸ்வரனா கூட இருப்பாரு. ஆனா உங்களுக்கும் அவருக்கும் உறவு முறை சரி இருக்காது, இல்ல அவர் இருக்க மாட்டாரு. அப்படியே இருந்தாலும் தண்ட கருவமா இருப்பாரு. ஏன்னா நாமே பதிமூணு. ஓகேங்களா? எந்த பயனும் இருக்காது. இது நீங்க வந்து ஜாதக ரீதியா நான் வந்து டக்குன்னு ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே நான் அனலைஸ் பண்ணுவேன். நான் ஒரு தீர்வு, நான் பிரசன்னம் பார்ப்பேன். பிரசன்னம் பார்த்தும் நான் சொல்லுவேன், ஓகே இது பிரச்சனை இருக்குது, பிரசன்னத்துல வந்து இது மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அணுக வேண்டும் என்று நினைக்க நினைக்கக்கூடியவர்கள், உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், சாதாரணமா வந்து இல்லை இந்த மா மனுஷங்கள்ட்ட பேசி அவங்கள்ட்ட நீங்க எந்த இதுவும் வேலைக்கு ஆகாது. இது இதுக்குன்னு ஒருத்தன் தொடணும், ஞானிகள் உங்களை தொடணும். அப்படியா இருந்தா இன்னைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க, கண்ணாபின்னான்னு கண்ட போனும் வருது. அப்போ இமெயில் கொடுக்குறேன், இமெயில வந்து தொடர்பு கொள்ளுங்கள். வந்து உங்களுடைய ஊரு, உங்களுடைய கண்ட்ரி கோடை போட்டு நீங்க அனுப்புங்க, இந்த மாதிரி தீர்வு வேணும் அப்படின்னா அதற்கு என்னோட ஆஃபீஸ்ல இருந்து நான் பேச சொல்றேன். அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க பேசுங்க. இல்ல வாட்ஸ்அப் வந்து நீங்க டீசெண்டா பண்ணுங்க, நான் என்னோட ஆஃபீஸ்ல இருந்து பேச சொல்றேன். உங்களோட தீர்வுக்கு என்னன்னு நம்ம வந்து அப்போ கலந்து ஆலோசிப்போம். இப்போ வந்து நான் சொல்லிட்டேன்ல, கூடிய சீக்கிரம் ப்ரோக்ராம் பண்ணுவேன். ஐம்பதாயிரம் ரூபாய் ticket, one day program, star hotel plus five percent G S T, fifty to five hundred. அன்னைக்கு ஐநூறு டிக்கெட்டா, முந்நூறுல இருந்து ஐநூறு டிக்கெட்டு வித்து தள்ளிடும். A.L.SURIYA என்பவர் பொக்கிஷம்ன்றது கூடிய விரைவில் தெரிஞ்சிடும். நான் சொல்லிட்டேன்ல, இப்போ தேவை உங்களுக்கு என்ன, உங்களுக்கு அதாவது குப்பையா இருக்கிறவன் உள்ள குப்பை வச்சிருக்கிறவன் குப்பையை தான் பார்ப்பான். அபரிமிதத்தை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அபரிமிதத்தை பார்ப்பாங்க, வாய்ப்பு கிடைக்கும். அப்போ வந்து கர்மா ஒருத்தனுக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வர வர முடியல, இந்த வீடியோவை வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சும் இதெல்லாம் ஹம்பக்கு, இதெல்லாம் ஒரு சும்மா போலி, இவர் வந்து சும்மா ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க, அது ஒரு கர்மா. Okay fine. இல்ல பார்க்கவே வாய்ப்பே கிடைக்காது, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பே கிடைக்காது, ஆழ்மனதை அபரிமித சக்தியை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பே கிடைக்காது, அது ஒரு கர்மா. ஆனா நல்ல கர்மாக இருந்து உங்களுக்கு இதை நம்பி இதை ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் பொறுமையாக, சொல்ற பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுக்கணும். வந்து பார்த்தேன் நாளைக்கே இந்த மேஜிக்கு, நாளைக்கே வந்து மாங்காய் காய்க்கணும், நாளைக்கே தேங்காய் வரணும் அப்படின்னா வராது. தண்ணி ஊற்றணும், உரம் போடணும், களையெல்லாம் வெட்டணும், வெட்டி கொண்டே இருக்கணும். அதை வந்து நீங்க மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். அப்போது ஒரு நாள் நீங்கள் விஸ்வரூபம் எடுப்பீர்கள். A.L.SURIYA எப்படி விஸ்வரூபம் எடுக்க போறானோ அதே போல நீங்களும் விஸ்வரூபம் எடுப்பீர்கள். அப்ப ஆழ்மனதின் அபரிமிதமான சக்தி. அதோட ninety nine percent negative people இந்த உலகத்துல, தொண்ணூத்தி தொண்ணூறு பர்சன்ட்னு வாங்க, ninety nine percent negative people are there. அவனே உங்களை, உங்க அம்மாவா இருக்கலாம், உங்க அப்பாவா கூட இருக்கலாம், நீ எல்லாம் வே வேலைக்கே ஆக மாட்ட அப்படின்னு சொன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதான் சொல்றது, நீங்கள் சரியான ஆட்களை அணுக வேண்டும். ஒன்லி ஒன் பர்சன்ட் கூட இருப்பாங்களான்னு டவுட். ஆனா சொல்றேன், ஒன் பர்சன்ட் வந்து பாசிட்டிவ் மைண்ட் செட், வந்து நைன்டி நைன் பர்சன்ட் நெகட்டிவ் கம்ப்ளீட்டா. அப்போ மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணணும். உங்க மைண்ட் செட்டை ஈஸியாக சேஞ்ச் பண்ணிட முடியுமா? Subconscious mind is very பவர்ஃபுல்னு சொல்லிட்டேன். இதை பத்தி நான் வந்து நிறைய பேசிட்டே போயிட்டே இருப்பேன். இது எப்படிலாம் நீங்க ஆக்ட் பண்ணணும், நீங்க எப்படி வந்துட்டு நீங்க வந்து ப்ராசஸ் பண்ணணும், என்ன மாதிரி நீங்க வந்து பயிற்சி பண்ணணும், அது வந்து அப்படின்னு நான் வந்து அதுக்கு பயிற்சி மெட்டீரியல் இருக்கு. அதுக்கு வந்து சேஞ்ச் பண்ணுனா நானா சேஞ்ச் ஒரு செகண்ட்ல சேஞ்ச் பண்ணிவிடுவேன், அவ்வளோதான். ஆனால் ஒன்று, திரும்ப ஒரு ஒரு ஆறு மாதம் நீங்கள் வந்து பூவோட சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்கல்ல, யாரோட சேர்றீங்களோ அதே போல தான் நீங்கள் ஆவீங்க. நீங்கள் வந்து குப்பையா ஒருத்தனோட சேர்ந்து நீங்கள் அவனோட பேசிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் குப்பையாயிடுவீங்க. என்னை விட்டு சில குப்பைகள்லாம் விலகி விலகி போகுது அப்படின்னா நான் நல்லதுன்னு நினைப்பேன். Take it as positive. Okay, விலகி போ தொலையுது. பீடை பீடை விலகியது. அது உங்கள் மனைவியாக கூட இருக்கலாம், உங்க மனைவியா கூட இருக்கலாம். அந்த பீடை விலகணும்னு நான் வந்து இருந்ததுன்னா அந்த பீடை விலகட்டும். அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வரணும்னா நீங்க எல்லாத்தையும் துவம்சமாக்கிட்டு தூக்கி தூர போட்டுட்டு குறியோட வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருந்ததுன்னா டெஃபினட்டா வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைவீர்கள். இன்னைக்கு புகழடைஞ்ச ரஜினிகாந்தாக இருக்கட்டும், இல்ல அமிதாப் பச்சன், ஏதோ அவர்களுடைய பூர்வீக கர்மா, ஆழ்மன சக்தி அறிந்தோ அறியாமலோ. இப்போ அவர்கிட்ட என்ன இருந்தது, ரஜினிகாந்த் என்ன இருந்தது வரும்போது, அவர் வந்து he was a conductor. அவர் ஊர்ல இருந்து கிளம்பி வரும்போது, சென்னைக்கு வரும்போது அவர் பாலச்சந்தர் அப்படின்ற ஒரு ஆள்கிட்ட அறிமுகம் ஆகி அதற்கு பிறகு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், இருநூறு கோடி வாங்கக்கூடிய ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா மாறிக்கொண்டு மாறிட்டார். என்ன இருந்துச்சு அவர்கிட்ட? இது எல்லாமே ஆழ்மனதின் அபரிமிதமான சக்தி தான். எதை வேண்டுமானாலும் உங்கள் ஆழ்மனதை கொண்டு. இப்போ சரத்குமார் அவர்கள் வந்து, நடிகர் சரத்குமார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க எங்க அண்ணன் மாதிரி வச்சுக்கோங்களேன். வந்து நான் பாருங்க, ரஜினிகாந்த் கூட நான் அண்ணன் சொல்ல, சரத்குமார் நான் சொல்றேன் வந்து நான் எங்க அண்ணன் மாதிரி. டியூட் படத்துல நடிச்சிருப்பாரு, அபவ் செவன்டி. அவர் என்ன சொல்றாரு, நூத்தி ஐம்பது வருடம் நான் ஆரோக்கியமாக உயிர் வாழ்வேங்கிறார். எவ்வளவு பெரிய வார்த்தை, சந்தோஷமான ஒரு விஷயம், நல்ல ஒரு மனிதன், பாசிட்டிவான ஒரு விஷயம். இன்னைக்கு பாருங்க, டியூட் படத்துல அப்படியே சும்மா அபவ் செவன்டி டான்ஸ்னா என்ன டான்ஸ் ஆடுறாரு அப்படியே வந்து அந்த அந்த ஒரு ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு போது என்ன டான்ஸ் ஆடுறாரு அப்படியே, என்ன எனர்ஜி. ஏன் அப்படின்னா வந்து பாராட்டுங்க, இருக்கட்டுமே, ஒன் பிப்டி இயர்ஸ் பாசிட்டிவா விஷயம் சொல்றாருல, வந்துட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கட்டுமே, எல்லாமே தவறான கண்ணோட்டத்துல பார்க்க வேண்டாமே.
அதனால ஆழ்மனதிற்கு அபரிமிதமான, அப்ப நீங்க பிரைம் மினிஸ்டர் ஆக முடியுமா? என் ஆழ்மன சக்தி மூலமாக நான் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியுமா? நான் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியுமா? நான் எம்பி ஆக முடியுமா? நான் எம்எல்ஏ ஆக முடியுமா? நான் என்ன சொல்லுவேன்? நீ என்னவாக நினைக்கின்றாயோ அதுவாகவே மாறுவாய். உன் ஆழ்மனதின் அபரிமிதமான சக்தியை இயக்கினால் நீ என்னவாக நினைக்கின்றாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறும். அவர்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்றேன். இன் தொடர்ச்சியாக பேசுவோம். ஆதரவு தெரிவியுங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த இது போல வீடியோஸை நான் பேச போறேன். அதனால தொடர்ந்து ஆதரவு தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.
இதை போன்று மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் A L Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.